ஜெயம் தரும் தேவனே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஜெயம் தரும் தேவனே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசுவின் நாமத்திலே மீண்டுமாய் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த வெற்றியின் ஊழியங்கள் மூலமாக ஒவ்வொரு வாரமும் ஒளிபரப்புகிற இந்த வாலிப ஓட்டம் நிகழ்ச்சிக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிக்காக நீங்கள் அதிகமாக ஜெபிக்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறேன். பிரியமானவர்களே, நட்பு என்ற தலைப்பிலே தொடர்ந்து நாம் தியானித்து வருகிறோம். தவறான நட்பு, தடுமாற செய்த நட்பு, தடம் மாற செய்த நட்பு என்ற தலைப்பிலே தொடர்ந்து முதல் மூன்று வாரமும், போன வாரத்திலே ஆண்டவரின் நட்பு என்பதை நாம் தியானித்தோம். இன்றைக்கு ஆண்டவர் யாரை அவர் சிநேகிப்பார்? போன வாரம் மூன்று முக்கியமான கருத்துக்களை நாம் தியானித்தோம். அவருடைய நட்பு எப்படிப்பட்டதென்றால் பேசுவார் என்று சொன்னேன். அவர் பேசக்கூடியவர். இரண்டாவதாக ஆண்டவருடைய நட்பு நீதியின் பாதையில நம்மை நடத்துவார். பாதை காட்டும் நட்பு, தவறான பாதையில நம்மை நடத்த மாட்டார். மூன்றாவது அவருடைய நட்பு எப்படிப்பட்டது என்றால், அவருடைய நட்பு மறைப்பொருளை எல்லாம் விளக்கி காண்பிக்கிற நட்பு. எதையுமே ஆண்டவர் மூடி மறைத்து தன்னுடைய சிநேகிதருக்கு சொல்லாமல் செய்ய மாட்டார். இன்றைக்கு சரி, அப்படிப்பட்ட அந்த நட்பை சம்பாதிக்க நம்ம என்ன செய்யணும்? அந்த நட்புக்கு நம்ம எப்படி பாத்திரவானா மாற முடியும்? இதை தான் இன்னைக்கு நான் தியானிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என்னோட வேதத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள். ஆண்டவர் யாரை அப்படிப்பட்ட சிநேகத்தினால் சிநேகிப்பார்? யாரிடத்தில் அந்த சிநேகத்தை பார்க்க முடியும்? யார் அந்த நட்புக்கு பாத்திரவான் என்பதை வேதத்தின் அடிப்படையில மிக முக்கியமான சில காரியத்தை உங்களோடு சொல்ல விரும்புகிறேன். வேதத்தை எனக்கு கூட திருப்பிக்கோங்க. சங்கீதங்களின் புஸ்தகத்திற்கு வருவோம். நூத்தி நாற்பத்தி ஆறாம் சங்கீதத்தின் எட்டாவது வசனத்தை வாசிக்கலாம். குருடரின் கண்களை கர்த்தர் திறக்கிறார், மடங்கடிக்கப்பட்டவர்களை கர்த்தர் தூக்கி விடுகிறார், நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார். நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார். ஆண்டவருடைய நட்பு யாரிடத்திலே வரும் என்று சொன்னால், யாரிடத்திலே அந்த நட்பு காணப்படும் என்றால், நீதிமான்களிடத்திலே தான் ஆண்டவருடைய நட்பு. நீதிமான்களை தான் கர்த்தர் சிநேகிக்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இன்னைக்கு உங்க மேல சிநேகம் வைக்க விரும்புகிறார். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீதிமானா இருக்கணுமா? ஆஹ் ஒருவேளை பாவிகள் தேவனுடைய சத்தத்தை கேட்க முடியாது. அதாவது பாவத்தை விட்டு விடுதலை பெறாதவன். எல்லாரும் பாவிதான், எல்லாரும் பாவம் செய்து தேவனுடைய மகிமையை நாம் இழந்து போனோம், தேவனுடைய கிருபையை இழந்து போனோம் என்று வசனம் சொல்லுகிறது. ஆனால் ஒரு மனிதன் பாவ வாழ்க்கையை விட்டு திருந்தி, ஆண்டவரே உங்களுடைய அன்பு வேணும் எனக்கு, நீங்க தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எப்போ ஆண்டவரை டிபெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டானோ அன்னைக்கே அவனுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய அன்பை அவன் உணரலாம். ஆண்டவருடைய அந்த சிநேகத்தை உணரலாம். அன்பை காட்டிலும் இந்த சிநேகம் இருக்கு, இந்த நட்பு இருக்குதே, அது மிக ஆழமானது. வேத புஸ்தகத்துல பாத்தீங்கன்னா ரோமர் ஐந்தாம் அதிகாரத்தினுடைய எட்டாம் ஒன்பதாம் வசனத்துல யாரு ஆண்டவர் நீதிமானா பாக்குறார் என்பதை இங்க பாக்குறோம். ஆஹ் எட்டாம் வசனம், நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். அடுத்த வசனத்தை பாருங்க. இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க, இயேசு கிறிஸ்துவின் இரத்தமானது நம்மை நீதிமானாக மாற்றுகிறது. வரும் கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயம் அல்லவா? அப்படின்னா முதலாவது தேவனுடைய அந்த நட்பினுடைய ஆழம் யார் பெற்றுக்கொள்ள முடியும், யார் பார்க்க முடியும், யார் அனுபவிக்க முடியும் அப்படின்னா முதல்ல ஆண்டவர் சொல்றாரு, நீதிமானை கர்த்தர் சிநேகிக்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நம்ம நீதிமானா மாறணும்னு சொன்னா ரொம்ப சுலபமான காரியம். இயேசுவே, உம்முடைய ரத்தத்தினால என்னை கழுவி நான் செஞ்ச எல்லா பாவத்தையும் மன்னியும், நான் பாவி என்பதை ஒப்புக்கொள்கிறேன் என்று எந்த ஒரு மனிதன் பாவத்துக்காக மனஸ்தாபப்பட்டாலும் தேவன் மன்னிப்பார். யாரா இருந்தாலும் சரி. என்ன போய் மன்னிப்பாரா? என்ன போய் ஆண்டவர் பாவத்திலிருந்து விடுதலை ஆக்குவாரா? என் பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்குமா அப்படின்னு நீங்க ஒருவேளை ஏங்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா, இன்னைக்கு கர்த்தர் உங்கள் பாவங்களை மன்னிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஏற்கனவே நமக்காக ரத்தம் சிந்தி ஆண்டவர் நமக்காக ஜீவனை தந்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பி விட்டார். அப்படிப்பட்ட தேவன் இன்னைக்கு இந்த நாளில இதை கேட்டுட்டு இருக்கிற உங்க வாழ்க்கையில நீங்க விசுவாசிப்பீர்கள் என்று சொன்னால் உங்களையும் நீதிமானாய் மாற்றுவார். அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். விசுவாசம் அதுதான் மிக முக்கியம். எனக்காக இயேசு மரித்தார், எனக்காக இயேசு கிறிஸ்து என் பாவத்திற்காக அவர் தன்னுடைய சரீரத்திலே அவர் நிந்தைகளையும் காயங்களையும் பாடுகளையும் ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசித்தால் ஆண்டவருடைய ரட்சிப்பை நீங்க பார்க்க முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். உங்களை சிநேகிக்கிறார். முதலாவது நீதிமானை சிநேகிக்கிறார். நம்மளும் நீதிமானா மாறலாமே, ஆண்டவர்கிட்ட கேட்போமே, கர்த்தர் நம்மையும் பரிசுத்தப்படுத்துவார். தைரியமா நீங்க சொல்லலாம், நான் ஆண்டவருடைய பிள்ளை, நான் நீதிமான் என்று சொல்லலாம். இயேசுவின் ரத்தத்தினாலதான் நீதிமானா மாற முடியும். இரண்டாவதாக யார் அவருடைய சிநேகிதராய் மாற முடியும்? வேதத்துல இன்னொரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகத்துல எட்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரத்தின் பதினேழாம் வசனத்திலே ஆண்டவர் இரண்டாவதாக யாரை சிநேகிக்கிறார் என்று சொன்னால் நான் வாசிக்கிறேன், என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன். ஆண்டவருடைய வார்த்தையை பாருங்களேன். ஆண்டவரை யார் சிநேகித்தாலும் அவரும் சிநேகிப்பார். ஒரு சிநேகம், அந்த சிநேகிதம் என்ற அந்த ஒரு பந்தத்துக்குள்ள யாரை கர்த்தர் கொண்டு வர்றார் அப்படின்னா, யார் யார் அவரை சிநேகித்தாலும் அவரும் சிநேகிக்கிறார். ஆண்டவரை சிநேகிக்கிற முடியுமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆண்டவர் மேல அன்பு வைக்க முடியுமா? உண்மை, அன்பு வைக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவரை சிநேகிக்கிறவங்க என்ன செய்யணுமா தெரியுமா? கற்பனைகள் எல்லாம் கை கொள்ளணும். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம எப்பெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்துல அவரை நேசிக்கிறோமோ, அவரோடு கூட சிநேகம் பாராட்டுறோமோ, அப்பெல்லாம் அவருடைய சிநேகத்தை நீங்களும் கூட உணரலாம். இதுதான் தேவன் கொடுக்கிற அனுபவம். பொதுவா இந்த அனுபவத்துக்குள்ள வரல அப்படின்னு சொன்னா, வெளியில இருக்கிறவங்களுக்கு, இந்த அனுபவத்துக்குள்ள வராதவங்களுக்கு இது ஒரு ஒரு நகைச்சுவையா இருக்கும். ஆண்டவர்கிட்ட ஃப்ரெண்டா பழக முடியுமா? முடியும், முடியும். அதான் ஆண்டவர் சொல்றாரு, நான் என்னை சிநேகிக்கிறதுல நான் சிநேகிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆண்டவரை சிநேகிங்க.
நீங்க வெளியில போகும்போது வரும்போது அவர் கூட இருக்கிறத நீங்க உணருங்க. அவர் கூட பேசுங்க. வேலை செய்யற இடத்துல நீங்க அவர் கூட பேசுங்க. நீங்க தனியா இருக்கும்போது அவர் கூட பேசுங்க. படுக்கையில் அவர் கூட பேசுங்க. எழும்பும் போது அவர் கூட பேசுங்க. அவரும் உங்க கூட பேசுவாரு. அந்த சிநேகம், அந்த அந்த பந்தம் உலகத்தால புரிஞ்சிக்க முடியாது. அவங்க புரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இந்த அனுபவம் உங்க வாழ்க்கையில, அதை கேட்டுட்டு இருக்கிற உங்க வாழ்க்கையில ஆண்டவர் தருவாரு. நீங்க உட்கார்ந்துருக்கும் போது, நிற்கும் போதும், சில நேரம் பார்த்தீங்கன்னா சில டிப்ரெஷன் நம்மளை அழுத்தும் போது, பிசாசு அந்த டிப்ரெஷனுக்குள்ள உங்களை கொண்டு போகும்போது, அந்த அழுத்தம் உங்களுக்கு வரும்போது நீங்க சொல்லுங்க, என்னை சிநேகிக்க ஒருவர் உண்டு, என் பிரச்சனையெல்லாம் அவர்கிட்ட பேசுவேன்னு சொல்லி அவரோடு நெருங்கி பழகி அந்த சிநேகத்தை அவர்கிட்ட காட்டுங்க. ஒவ்வொரு நாளும் சொல்லுங்க, என் கூட வாங்க, என் கூட பேசுங்க, நான் உங்களை நேசிக்கிறேன், நீங்க தான் என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு, நீங்க தான் என்னுடைய பெஸ்ட் சிநேகிதர் சொல்லி பாருங்க. ஆண்டவர் நிச்சயமாகவே அந்த அன்பை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, உலகத்துல எத்தனை நண்பர்கள் இருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம கூட இருக்க முடியாது இல்லையா? ஆனா இருபத்தி நாலு மணி நேரமும் ஏழு நாட்களும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் தேவன் ஒருவரே நம்ம கூட இருப்பார். எல்லா வருஷத்தினுடைய எல்லா நாளும் உங்க கூட இருப்பார். இவரே நம்முடைய தேவன். நித்திய நித்திய காலமா உங்க கூட இருந்து அந்த சிநேகத்தை காத்து கொள்ளக்கூடிய ஒருவர் உண்டு. அவர்தான் இயேசு கிறிஸ்து. அதை தான் வேதத்துல வாசிக்கிறோம். ஆண்டவர் கர்த்தர் சொல்லுகிறார், என்னை சிநேகிக்கிறவர்ல நானும் சிநேகிப்பேன். மூன்றாவதாக யார் ஆண்டவர் சிநேகிப்பாரா? முதல்ல நான் சொன்னேன், ஆண்டவர் நீதிமானை சிநேகிக்கிறார். இரண்டாவது, ஆண்டவரை சிநேகிக்கிறவர்களை அவர் சிநேகிக்கிறார். மூன்றாவதாக யாரை சிநேகிப்பாராம்? வேத புஸ்தகத்திலே நான் வாசிப்போம். யோவான் சுவிசேஷத்தின் பதினைந்தாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசிக்கிறேன். யோவான் பதினைந்தாம் அதிகாரத்தினுடைய பதினாலாவது வசனம், நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராய் இருப்பீர்கள். மூன்றாவது, கீழ்ப்படுகிறவர்கள் சிநேகிதர்கள். ஆண்டவர் சொல்றாரு, யார் யாரு நான் கற்பிக்கிற எல்லாத்தையும் செய்யறாங்களோ அவங்கள ஆண்டவர் சிநேகிக்கிறார். எல்லாத்தையும் நம்ம செய்யறோமா? ஆண்டவர், அதாவது இது எப்படின்னா, ஆண்டவருக்கு இது பிடிக்கலன்னா நான் செய்ய மாட்டேன், தேவனுக்கு பிடிச்சா நான் செய்வேன். இந்த மனப்பான்மை நமக்கு வரணும். ஆண்டவர் என் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு அவருக்கு பிடிக்காதெல்லாம் செஞ்சா எப்படி இருக்கும்? பொதுவாகவே யோசித்து பாருங்க, நம்ம ஃப்ரெண்டா பழகுற யாரா இருந்தாலும் அவங்களுக்கு ஏதோ ஒன்று பிடிக்கல அப்படின்னா நம்ம செய்ய மாட்டோம். அவங்களுக்கு ஏதாவது பிடிச்சதுன்னா அதையே செஞ்சுக்கிட்டு இருப்போம். பொதுவாகவே புதுசாக பழகுற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே பிரியப்படுத்தணும்னு சொல்லி நம்ம விரும்புவோம், அப்படிதானே? உங்களை கூட பிரியப்படுத்தணும்னு உங்கள் ஃப்ரெண்டு விரும்புவாங்க, அதுதான் உண்மை. இந்த நட்பை விட்டுறக்கூடாது, இந்த நட்பு உடஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி நட்புக்காக என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்ற நிறைய பேர் உண்டு. ஆண்டவர் உங்களை அனாதையாய் என்றென்றைக்கும் சிநேகிக்கிறார், அதுல மெய்யாய் சிநேகிக்கிறார் இல்லையா? அப்ப இவ்வளோ அற்புதமான ஒரு அன்பு, இவ்வளோ ஆழமான ஒரு அன்பு. அவருடைய சிநேகத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை நீதிமான் ஒருவனுக்காக, நல்லவன் ஒருவனுக்காக ஒருவேளை ஒருத்தர் மரிக்க துணியலாம்.
பாவியா இருக்கும்போது என் மேல அன்பு வச்சு அந்த சிநேகத்தை வெளிப்படுத்தினாரே, அந்த அன்பை வெளிப்படுத்தினாரே, இந்த அன்புக்கு நீங்க பாத்திரவானா நடங்க. அந்த அன்பு எப்படிப்பட்டது? இந்த வேத புஸ்தகத்துல வாசிக்கிறோம். அவர் சொல்றாரு, நான் உன்னை சிநேகிக்கிறேன். எப்ப தெரியுமா? அவர் சொன்னதை, அவர் கற்பித்ததை எல்லாம் கை கொள்ளுங்க. கர்த்தர் சொல்லி கொடுத்ததை செய்யுங்க. ஆஹ் வசனம் இப்படி இருக்குது, அதுக்காக நான் செய்ய மாட்டேன். சிலர் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்லியிருப்பாரு, அதுக்கு முரண்டு பிடிப்பாங்க. அதுக்கு என்ன விளக்கம் கொடுப்பாங்க தெரியுமா? அதெல்லாம் செய்ய முடியாது, அவங்க இல்லையா, இல்லை இவங்க இல்லையா, இல்லை நீ செஞ்சியா நான் செஞ்சியா. எப்போ நம்ம வந்து ஆண்டவர் சொன்னதுக்கு கீழ்ப்படிய சாக்கு போக்கு சொல்றோமோ அப்போ நம்ம தேவனுக்கு பகையாளியா மாறிடுவோம். வேண்டாம், அப்படி பண்ணாதீங்க. உங்களுக்கும் தேவனுக்கும் இருக்கிற அந்த சிநேகம் இன்னும் நெருங்கி இருக்கணும்னு சொன்னா அவர் சொல்றதெல்லாம் கீழ்ப்படிங்க. அவர் என்ன சொன்னாலும் செவி கொடுங்க. கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த அன்பை நீங்க தயவு செய்து கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு பாருங்க. அற்புதமான அந்த அன்பு, அந்த சிநேகத்தை விட்டுறாதீங்க. இன்னும் ஒரு வசனத்தை கூட நான் சொல்லுகிறேன். யார் ஆண்டவர் சிநேகிதர் என்று சொல்லுவாரா? இன்னொரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். யோவான் பதினாறாம் அதிகாரத்தின் இருபத்தி ஏழாவது வசனம். யோவான் பதினாறு இருபத்தி ஏழு. நீங்கள் என்னை சிநேகித்து நான் தேவனிடத்திலிருந்து புறப்பட்டு வந்தேன் என்று விசுவாசிக்கிறபடியினாலே பிதா தாமே உங்களை சிநேகிக்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் என்னை சிநேகித்து நான் தேவனிடத்திலிருந்து புறப்பட்டு வந்தேன் என்று விசுவாசிக்கிறபடியினால் பிதா தாமே உங்களை சிநேகிக்கிறார். ஆண்டவரிடத்திலிருந்து இயேசு வந்தார், அவர் திருத்துவத்திலே ஒருவர் என்பதை விசுவாசித்து இயேசு கிறிஸ்துவை ஆண்டவராய் கடவுளாய் விசுவாசித்து யார் யார் அந்த விசுவாசத்தை இருதயத்திலே ஆணித்தனமாய் வைத்திருக்கிறார்களோ அவர்களையும் ஆண்டவர் சிநேகிக்கிறார். இன்னைக்கு நீங்க ஆண்டவரை விசுவாசிக்கிறீங்களா? ஆஹ் பொதுவா இன்னைக்கு உலகத்துல ஆஹ் தேவன் பேரில் இருக்கிற அந்த விசுவாசங்கள் தளர்ந்து போகிறது. காரணம், நம்ம ஒழுங்கா பைபிள் படிக்கல, ஒழுங்கா ஜெபம் பண்ணல. ஆண்டவரோட கூட அதை நேசம் வச்சிருந்தீங்கன்னு சொன்னா, நீங்க எப்படி பொதுவா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட, ரொம்ப நேசிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கூட டெய்லி பேசணும், டெய்லி பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ, அதே போல ஆண்டவர் மேல நீங்க உங்களுக்கு சிநேகம் உண்மையா இருந்துச்சுன்னு சொன்னா டெய்லி ஜெபம் பண்ணுங்க, டெய்லி பைபிள் படிங்க, டெய்லி அவர் கூட நடக்க பழகுங்க, அவரோடு இருக்க பழகுங்க. அவரை விசுவாசித்து விசுவாசத்துல நீங்க வாழ ஆரம்பிங்க. அதை தான் ஆண்டவர் விரும்புகிறார். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவரோடு கூட இருக்கிற அந்த ஆழமான சிநேகத்தை இன்னைக்கு வளர்த்து கொள்வீங்களா? உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகைன்னு சொல்லி யாக்கோபு சொல்றாரு. இன்னைக்கு நம்ம அந்த வசனத்தை உறுதியா எடுத்துக்கொள்வோம். உலக சிநேகங்களை விட தேவன் பேர்ல இருக்கிற சிநேகம் தான் முக்கியம்னு சொல்லி தீர்மானித்து ஜெபம் பண்ணி இன்னைக்கு ஆண்டவருக்கு உங்களை ஒப்பு கொடுப்பீங்களா? ஜெபம் பண்ணலாம். தலைகளை தாழ்த்துவோம். ஆண்டவரே, உங்க சிநேகம் தான் எனக்கு வேணும்னு சொல்லி அர்ப்பணிப்பீங்களா? பரலோக தகப்பனே, உலக சிநேகங்கள் எல்லாம் எங்களை ஏமாத்திடுச்சு. உலக சிநேகங்கள் எங்களை தள்ளி விட்டது. உலக சிநேகங்கள் ஆண்டவரே தேவைக்காக மாத்திரம் எங்களிடத்திலே பழகி தேவை முடிந்த உடனே தூக்கி போட்டு விட்டது.
உலக சிநேகங்கள் ஆண்டவரே எங்க வாழ்க்கையில பல ஏமாற்றங்களை கொடுத்து விட்டு ஆண்டவரே இன்னொரு சிநேகத்தை பார்த்தவுடன் ஆண்டவரே அந்த சிநேகத்தை ஆண்டவரே அந்த சிநேகத்திற்காக எங்களை தள்ளிவிட்டது. இதுதான் சுவாமி உலக சிநேகங்கள். ஆனால் ஆண்டவரே எங்களை உண்மையாய் சிநேகிக்கிற தேவனாகிய நீர் ஆண்டவரே இன்றைக்கு அந்த சிநேகத்திற்கு பாத்திரவானாய் நடப்பது எப்படி என்று கற்றுக் கொடுத்தீரே. கர்த்தாவே, உம்மோடு நெருங்கி பழகிற, உண்மையாய் பழகிற, உமக்கு பிரியமானதை செய்து அப்படி ஒரு வாழ்க்கை வாழ எங்களுக்கு கிருபை தாங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் உலக சிநேகம் பொய், உங்க சிநேகம்தான் மெய் என்பதை அறிந்து கொள்ள புரிந்து கொள்ள கிருபை தாங்கப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். உம்முடைய பலத்த கரத்திலே நம்முடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன். உங்கள் தேவைகளை சந்தியும். உண்மையான சிநேகத்தை, அந்த மெய்ப்பொருளை கண்டுகொள்ள கிருபை பாராட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வாலிபர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து அந்த சிநேகத்துல வளர கற்றுக்கொள்ளுங்க. சிநேகத்தை பாதுகாத்துக்கோங்க, இழந்துராதீங்க. அவருக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதை மட்டும் செய்யுங்க. அவர் கூட நடங்க. உங்க கூடயும் பேசுவாரு, உங்களுக்கும் மறைப்பொருளை வெளிப்படுத்துவாரு. அவரும் உங்களை ஆசீர்வதித்து நீதியின் பாதையில நடத்துவார். மாறுபாடான சிநேகம், மாறுற சிநேகம், பொய்யான சிநேகம், இந்த இந்த நட்பு இதெல்லாம் விட்டுட்டு வெளியே வந்து ஆண்டவருடைய அந்த நட்பில் இன்னும் பெருக உங்களை அன்போடு வாழ்த்துறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் விலாசம்: வெற்றியின் ஊழியங்கள், நம்பர் தொண்ணூற்றி ஏழு, லாமெக் தெரு, ஜானகி நகர், வளசரவாக்கம், சென்னை எண்பத்தி ஏழு.
For prayer and counselling தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு நான்கு ஆறு ஐந்து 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 ஒன்று மூன்று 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 மற்றும் இரண்டு நான்கு எட்டு ஆறு மூன்று மூன்று எட்டு ஒன்று, இரண்டு நான்கு எட்டு ஆறு மூன்று மூன்று எட்டு இரண்டு. செல்போன் ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு ஒன்று ஒன்பது நான்கு.